ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியை தான் காட்டுறாங்க. அப்போ ஆதித்யாவையும் தமிழையும் அழைச்சிட்டு வர சொல்லவும் உடனே மித்ராவோட பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ எதுக்காக அந்த குழந்தைங்களை அழைச்சிட்டு வர சொல்கிறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படிங்கவும் அப்போ தவக்கலை வந்து குழந்தைங்களை அழைக்கிறதுக்காக வரும்போது பாரதி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசிகிட்டு இருக்கிற, அண்ணன் தான் வந்து குழந்தைங்கள வர சொன்னாரு வா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களை வந்து விட சொல்லவும் உடனே வந்து பாரதியோட பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு பாரதி, ஆதி தம்பி தான் கூப்பிட்டுருக்கிறாரு, குழந்தைங்கள அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லவும் அப்போ பாரதிக்கு விருப்பமே இல்லாமல் அவங்க அனுப்பி விடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதித்யாவையும் தமிழையும் வந்து தவக்கலை அழைச்சிட்டு வரவும் உடனே ஆதி வந்து இந்த குழந்தைங்களை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன ஆதி குழந்தைங்களை பற்றி நான் வேற என்னவும் கேட்கலையே, ஏன் இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சொல்லும் போது உடனே மித்ரா வந்து அவருக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் பாட்டி, அதனால தான் கல்யாணத்துக்கு அப்புறமா நான் நிறைய குழந்தைங்க பெற்றுக்கலான்னு நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே உடனே மித்ரா கிட்ட அவங்க பாட்டி சொல்றாங்க, ஆனாலும் உனக்கு ரொம்ப ஆசைதான் மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சீக்கிரமா உங்களுக்கு கல்யாணம் நடந்து உன் ஆசையெல்லாம் நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ உடனே வந்து ஆதி வந்து சொல்றாங்க, எனக்கு இந்த குழந்தைங்க மேல அவ்வளோ பிரியம், அதனால இந்த குழந்தைங்களை யாராவது ஏதாவது சொன்னீங்கன்னா என்னால தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அவங்க மித்ராவோட பாட்டி வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆதி இந்த வேலைக்காரி குழந்தைங்க மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கிறானா, இதை கூடி சீக்கிரமே நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆனாலும் ரொம்ப தான் ஆதி வந்து இடம் கொடுத்து வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நம்ம எல்லாரும் கேம் விளையாடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கேம் விளையாடுறதுக்காக இருக்கவும் உடனே பாரதியும் வந்து தவக்கலை வந்து அழைச்சிட்டு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி இந்த கேம்ல விளையாட வர போறாளான்னு சொல்லி கேட்கும்போது பாதி சொல்றாங்க, ஏன் அதனால என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் இந்த கேம் விளையாட்டுல கடைசியில நம்மளை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மித்ரா வந்து வழக்கம் போல அவங்க கிட்ட எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க எல்லாரும் கேம் விளையாடிட்டு இருக்கவும் அப்ப கடைசியில பார்க்கும்போது பாரதி ஜெயிக்கிற மாதிரிக்கு இருக்குது. உடனே மித்ரா வந்து பாரதியை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு அந்த சேர்ல வந்து அவங்க அதுல வந்து உட்கார்ந்துருந்தாங்க. மியூசிக்கல் சேர் தான் வந்து அந்த போட்டி வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ கடைசியில் ஒரு சேருக்காக ரெண்டு பேரும் வந்து அந்த பாட்டு போடும்போது சுற்றிக்கிட்டே வரவும் அப்போ பாரதி உட்கார்றதுக்காக வரும்போது மித்ரா வந்து பாரதி தள்ளி விட்டுருந்தாங்க. இதில் பாரதி போய் கீழே போய் விழவும் இதை பார்த்துட்டு இருக்கிற ஆதி வந்து அதிர்ச்சியடைகிறாங்க. அப்போ வந்து மித்ரா வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கவும் என்கிட்டயா வாலாட்டிட்டு இருக்கிற, என்ன போட்டியில ஜெயிக்க விட்டுருவேன்னா என்ன எப்படின்னு சொல்லிக்கிட்டு மித்ரா வந்து அப்படியே பாரதியை பார்த்து நக்கலா ஒரு சிரிப்பு சிரிக்கவும் பாரதிக்கு இது ரொம்பவே அவமானமா இருது. அடுத்து பாரதி சோகத்தோட வரவும் பாதி இதை பார்த்துட்டு இருக்குது, ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாரு. உடனே தவக்கலை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரதி அண்ணியை நான் அழைச்சிட்டு வந்திருக்கவே கூடாது, என்னால தானே பாரதி அண்ணிக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், மித்ரா தான் வந்து எப்பவுமே வந்து அவளை பாரதி கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருப்பா. ஆனா இப்ப என்னன்னா மித்ராவோட பாட்டி நந்தினின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் கூட சேர்ந்துக்கிட்டு பாரதியை போட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்றாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அண்ணா உன்னுடைய கஷ்டம் எல்லாமே எனக்கு புரியுது, ஆனா என்ன பண்றதுக்கு பாரதி அண்ணி தான் வந்து உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்களா, அவங்க உண்மையை சொல்லிட்டாக்கி இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துடும் அப்படின்னு சொல்லும் போது ஏன் தான் பாரதி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதி வந்து ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பாரதியை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படிலாம் வந்து மித்ரா பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவள் அட்டகாசம் நாளுக்கு நாள் ரொம்ப தான் ஓவர் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கவும் உடனே வந்து தமிழும் ஆதித்யாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம்மா நீ தான் அந்த போட்டியில் ஜெயிச்சிருப்ப, ஆனால் மித்ரா ஆண்டி உன்னை தள்ளி விட்டுட்டாங்கம்மா கீழே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உனக்கு அடிபட்டுச்சம்மான்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பசங்களும் வந்து கேட்டுட்டு இருக்கும்போதே அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா அவங்க பாரதி வந்து கண் கலங்கிட்டு இருக்கும்போது உடனே பாட்டி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் பாரதி எப்பவுமே நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா என்ன, உண்மையை சொல்லு சொல்லுன்னு நானும் எவ்வளவோ உன்ட்ட எடுத்து சொல்லிட்டேன், ஆனாலும் வந்து நீ கேட்குற மாதிரிக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பாரு பாட்டி, நானும் எத்தனை தடவை சொல்லிட்டேன் நான் சொல்ல மாட்டேன்னு, இதுக்கு மேலே அந்த பிரச்சனையை வளர்த்துக்கிட்டு இருக்காத, இது இப்படியே விட்டுரு அப்படிங்கும்போது நான் எப்படி விட முடியும், என் கண்ணுக்கு முன்னாடி இந்த மாதிரிக்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, அந்த ஆதி பேசாம அமைதியாக தானே இருந்துட்டு இருக்கிறான், அவனும் ஏதாவது தட்டி கேட்கறான பாரு அப்படிங்கும்போது எங்க பாருங்க பாட்டி எதுக்காக நீங்க ஆதியை போட்டு இப்போ திட்டிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே ஆமா புருஷனை சொன்னாக்கி இவளுக்கு கோவம் வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ உடனே பாரதி வந்து பசங்களா நீங்க படுத்து தூங்குங்க வாங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்க தூங்க வைக்கிறதுக்காக போகவும் உடனே வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா ஆ ஊன்னா நம்ம வாயை அடைக்கிற மாதிரிக்கு இவ வந்து பதில சொல்லிடுவா, ஆனா இவ படக்கூடிய கஷ்டத்தெல்லாம் நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு என் தலையில எழுதி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா மித்ராவையும் நந்தினியும் தான் காட்டுறாங்க. உடனே வந்து நந்தினி வந்து மித்ரா கிட்ட சொல்றாங்க, மித்ரா அந்த பாரதிக்கு சரியான ஒரு அடியை கொடுத்த, அவ சேர்ல உட்கார மாதிரிக்கு போனா அப்படின்னு சொல்லவும் நான் விட்டுருவேனா என்ன அப்படின்னு மித்ரா சொல்லிட்டு இருக்கும்போதே இன்னும் தானே இவளுக்கு இருக்கு டார்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே மித்ரா வந்து சிரிக்கிறாங்க. ஆமா நீ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, இத்தனை நாள் நானும் என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தேன், ஆனா அந்த ஆதி இருக்கிறார் பாரு, எப்ப பார்த்தாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துருவாரு, ஆனா இப்ப அப்படி இல்லை, பாட்டி நல்லா கொடுத்துட்டு இருக்கிறாங்க, ஆனா ஆதியால எதுவுமே பேச முடியாம அமைதியா தானே இருந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கும்போது ஆமா நீ மட்டும் தனியா இருந்துட்டு இப்படிலாம் பேசுறதுனாலதான் ஆதி இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, இப்பதான் உன் கூட நாங்கெல்லாம் சேர்ந்துட்டோம்ல, நம்மள பாரு எங்களுடைய ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்த நாள் ஆனதுமே பாரதி தான் காட்டுறாங்க. அப்போ அங்கே நந்தினி வராங்க. உடனே பாரதியை பார்க்குறாங்க. அவங்க வந்து உட்காந்துருக்கவும் என்ன இவ உட்காந்துருக்கிறா, இவளை இப்படியெல்லாம் உட்கார விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே நந்தினி அங்கே வராங்க. ஆமாம் என்ன பாரதி உனக்கு வேலையெல்லாம் இல்லையா, வீட்டில் உள்ள வேலையெல்லாம் இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது இல்லை எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு என்னது எல்லா வேலையும் முடிச்சுட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிற, நைட்டுக்கு சாப்பாடுலாம் ரெடி பண்ணிட்டேன்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் நான் அப்பவுமே ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு இப்போ வந்து எக் நூடுல்ஸ் சாப்பிடணும் போல இருக்குது, எனக்கு அதை சமைச்சு கொடு அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் ஏற்கனவே நான் சமையலாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஏன் எனக்கு ஆசைப்பட்டது வந்து நீ செஞ்சு கொடுக்க மாட்டியோ அங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை கூப்பிட்டுட்டு போறாங்க. உன்னுடைய வேலை இந்த வீட்டில் வேலை செய்யறது தானே, அதை தவிர எனக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் நீ செஞ்சு கொடுக்கணுமே தவிர உனக்கு பிடிச்சது நாங்கள் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பாரதியும் சரி வாங்க உங்களுக்கு வந்து என்ன சொல்றீங்களோ நான் அதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வரவும் உடனே வந்து கிச்சனுக்குள்ள போறாங்க. அப்ப நந்தினி வந்து ஒவ்வொன்றையா வந்து ஒவ்வொரு வேலையா சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா எக் நூடுல்ஸுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது இதை நான் கட் பண்ணு அதை கட் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு பாரதியை போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கவும் வெங்காயத்தெல்லாம் சீக்கிரமா கட் பண்ண மாட்டியா என்ன, எனக்கு கண்ணெல்லாம் எரியுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் பாரதிக்கு ஒரு பக்கம் கண்ணு எரிஞ்சிட்டு தான் இருக்குது.
ஆனாலும் வந்து அதை அவங்க வெளிக்காட்டாமல் இருக்கிறாங்க. அப்போ நந்தினி வந்து இந்த மாதிரிக்கு டார்ச்சர் கொடுக்கவும் ஆனாலும் வந்து அந்த டார்ச்சர் எல்லாத்தையுமே வந்து பாரதி வந்து எதுவுமே வெளிக்காட்டிக்காம அவங்க நந்தினி சொன்னது மாதிரிக்கு ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில் பார்த்தோம்னா இது எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணு அப்படின்னு சொல்லும் போது அப்போ எல்லாத்தையும் போட்டு அவங்க வந்து இது ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்போ நந்தினி வந்து இது டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது எக் நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போவே நான் எல்லாத்துக்கும் வந்து இந்த எக் நூடுல்ஸை வந்து நான் கொடுக்க போகிறேன், நான் சமையல் பண்ணிட்டேன், சூப்பராக இருக்குதான்னு சொல்லி எல்லாத்தையும் நான் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த எக் நூடுல்ஸை பண்ணினது நம்ம, ஆனால் வந்து நந்தினி பார்த்தோம்னா அவள் செஞ்ச மாதிரிக்கு சொல்ல போகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாரதி அதிர்ச்சி அடைவோம். அடுத்ததாக பார்த்தோம்னா பாரதி அதுக்கும் வந்து அமைதியாக இருந்துட்டு இருக்கும்போது உடனே நந்தினி வந்து எல்லாரும் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் உடனே எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வராங்க. உங்களுக்காக நான் இன்னைக்கு ஒரு டிஷ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து மித்ரா அப்படி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே மித்ராவோட பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ எதுக்காக பண்ற, அதான் அந்த சமையல்காரி இருக்கிறாளா, அவ செய்ய மாட்டாளா என்ன, உனக்கு செய்யணும்னு தலையெழுத்தா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க ஆதி வந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது ஏன் தான் இவங்க இப்படிலாம் பேசுறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வேதனைப்படவும் அப்போ வந்து தவக்குல வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தீங்களாண்ணா இவ்வளவு நேரம் சொல்ல போனாக்கி அண்ணி தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க, ஆனா இப்ப என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அந்த எக் நூடுல்ஸை எடுத்துட்டு அவங்க நந்தினி வந்து எல்லாத்துக்கும் வந்து பரிமாறுதாங்க. நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. நான் தான் என் கையால பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பாரதியோட பாட்டி அங்க வராங்க. பாரதி இதெல்லாம் நீ தான் செஞ்சேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா அந்த நந்தினி என்னன்னு இப்படி சொல்லிட்டு இருக்காள் அப்படிங்கும் போது சரி பாட்டி அவ என்னன்னாலும் சொல்லிட்டு போட்டு அப்படிங்கிறாங்க. என்ன பாரதி போற போக பார்த்தாக்கி ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் சுத்தமா எனக்கு பிடிக்கல பார்த்துக்கோ, இப்பவே நான் சொல்ல போறேன் அப்படிங்கும்போது பாட்டி நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கிறீங்களா, இப்ப இதனால வந்து ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கவும் உடனே மித்ராவோட பாட்டி வந்து அவங்க பாரதியை கூப்பிடவும் பாரதியும் வராங்க. ஆமா உன்னால ஒரு எக் நூடுல்ஸ் கூட உனக்கு பண்ண தெரியாதா என்ன, என் பேத்தி நின்று பண்ணியிருக்கிறா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு இந்த வீட்டுல வேலையே வந்து இந்த மாதிரிக்கு செய்யக்கூடிய வேலை தானே, மற்றபடி போட்டியில கலந்துக்கிட்டு விளையாடுறதுக்கெல்லாம் வர இல்லை, ஆனா உன்னால வந்து சமைக்க முடியாதா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு மித்ராவோட பாட்டி வந்து பாரதி போட்டு பயங்கரமா திட்டிகிட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற ஆதிக்கு ரொம்பவே வந்து கவலைப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது இது போற போக்கு இப்ப சரியில்லை, இந்த மாதிரிக்கு திட்டிட்டு இருக்கிறாங்க, பாரதி தானே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா பாரதியோட பாட்டி உண்மையை போட்டு உடைக்கிறதுக்காக வரவும் அப்ப பாரதி வந்து தடுக்கிறாங்க, பாட்டி நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் அடுத்து மித்ராவோட பாட்டி திட்டி விடவும் பாரதி அப்படியே சோகமா இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து பாரதியோட பாட்டி வந்து ஆதி கிட்ட வந்து சொல்றாங்க, பாரதி தான் வந்து அந்த எக் நூடுல்ஸை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாட்டி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது ஆமா ஆதி தம்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை வந்து பண்ணும்போது என்னெல்லாம் நடந்துச்சுன்னு எல்லா கதையும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே ஆதி அப்படியே துடி துடிச்சு போயிருந்தாரு. அப்போ பாரதி உண்மை சொல்லியிருக்க வேண்டியதுன்னு அப்படிங்கவும் அதை தான் நானும் சொன்னேன், ஆனா அதை சொன்னாக்கி அடுத்தது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு தான் பாரதி அமைதியா இருந்தா. இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா பாரதி போட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்றாங்க, இதை பாக்குறதுக்கு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து ஆதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ ஆதி வந்து மித்ராவை பாக்குறதுக்காக வராங்க.
பாரதி போட்டு இவங்க டார்ச்சர் பண்றதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிக்கிட்டு ஆதி வந்து மித்ரா பார்க்க வராங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.